Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். விடுதியில் நடந்த மூன்று கொலைகள், மனுஷவின் நெருங்கிய சகா கைது. முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக பணியாற்றி தவலம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரியந்த ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். காலி கெனிதும மகா போதிவத்த பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நடந்த மூன்று கொலைகள் தொடர்பிலே சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி அன்று இரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் நடந்த இந்த தாக்குதலில் விடுதியின் உரிமையாளர் மற்றும் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது வயதுடைய இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பான நிதி பரிவர்த்தனை இந்த கொலைகளுக்கு பின்னால் இருப்பதாகவும் சந்தேகிக்கப்படுவதாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட விடுதியின் உரிமையாளர் மற்றும் ஏனைய இருவரும் முறையே ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மற்றும் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை வெளிநாடு செல்லும் நோக்கத்தோடு பிரியந்த ஜெயதிலகவுக்கு வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி இந்த தாக்குதலின் போது டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து இருபத்தி எட்டு டி பிப்டி சிக்ஸ் தோட்டா உரைகளை போலீசார் மீட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரந்தெனிய சுத்தா என்ற வெளிநாட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் உத்தரவின் அடிப்படையில் நெவில் அட்ரஸ் நபரை குறிவைத்து இந்த தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட திசாரா விருந்தினர் மாளிகையின் உரிமையாளர் இந்துனில் சமன்குமார மற்றும் கைது செய்யப்பட்ட பிரியந்த ஜெயதிலக இருவருமே முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் நெருங்கிய கூட்டாளிகள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.